உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு இலையை நல்லா படையல் போட்டுட்டு நான் வெஜிடேரியனுக்கு ஃபுல்லாக எல்லா பட்சணங்களும் வச்சுட்டேன், வெஜிடேரியனுக்கு எல்லா பட்சணங்களும் வச்சுட்டேன், நல்லா சாப்பிட்டுட்டீங்க. நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா திரும்ப நான் என்ன பண்ணுறேன், ஒரு அறுசுவையான உணவு கொண்டு வந்து அதில் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் சாப்பிட முடியுமா? ஐயோ ப்ளீஸ் வேணாங்க, வயிறு ரொம்பிடுச்சு. அப்படி உன் ஆத்மாவையும் உன்னையும் உன் குடும்பத்தாரையும் எண்ணத்தாலும் செயலாலும் நீ கஷ்டப்படும் போதெல்லாம் நான் இருக்கின்றேன் என்று தாய்க்கும் தாயாக, அதற்கும் மேலாக தாயாக, தந்தையாக, குருவாக, நண்பனாக, தோழியாக, குழந்தையாக எல்லாமுமாக இருந்து நமக்குள்ளே வாழ்ந்து நம்மை வழிநடத்துகின்ற தெய்வம்தான் அன்னை வாராகி. அதனுடைய நீங்க வாழும் பட்சத்தில் அவ உங்களுடையவே வாழ்வா. எங்கு பார்த்தாலும் அன்னை தெரிவாள், எதிலும் தெரிவாள், தூணிலும் தெரிவாள், துரும்பிலும் தெரிவாள். நீங்கள் உண்கின்ற உணவிலும் அவள் இருப்பாள். நீங்கள் பேசுகின்ற பேச்சு, பாஷை, நீங்க பக்கத்துல யாரோ ஒருத்தர் உட்காந்து பேசிட்டே இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா அம்மா அவன் நாக்கில் வந்து உனக்கு வேண்டிய தகவலை கொடுப்பா. இவன் நீங்க நினைக்கிற மாதிரி நான் தனியாக நீ யார் அதிகம் விரும்புகின்றாயோ அவங்க நாமத்துல வந்து நீ இதை செய், சரியாவதா இல்லையா பார் அப்படின்னு ஒத்தை வார்த்தையில் நமக்கான உபதேசத்தை தந்து வழி நடத்துபவளே அன்னை வாராகி. இவள் கலியுக தெய்வம்.